இடி விழும் பெரிய அடி சத்தம் மார்க்கனாப்பா. இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம். கடந்தார் உயர்ந்தார் மக்கள் அவர் பக்கம். எதிர்ப்பார் கோடி நெஞ்சுகள் போட்டிடும் பேர். தொட்டா முரட்டு காலம் முட்டும் எதற்கும் மேல தப்பா செய்யாத வேலை கொல்பம் உனக்கு மால படை இருக்கு நெஞ்சில் துணிவு இருக்கு நாடு முழுதும் வெற்றி தொடரும் அண்ணனுக்கு ஜெய். தொட்டா முரட்டு காலம் முட்டும் எதற்கும் மேல தப்பா செய்யாத வேலை கொல்பம் உனக்கு மால படை இருக்கு நெஞ்சில் துணிவு இருக்கு நாடு முழுதும் வெற்றி தொடரும் அண்ணனுக்கு ஜெய். இடி விழும் பெரிய அடி சத்தம் மார்க்கனாப்பா. இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம். கடந்தார் உயர்ந்தார் மக்கள் அவர் பக்கம். எதிர்ப்பார் கோடி நெஞ்சுகள் போட்டிடும் பேர். தொட்டா முரட்டு காலம் முட்டும் எதற்கும் மேல தப்பா செய்யாத வேலை கொல்பம் உனக்கு மால படை இருக்கு நெஞ்சில் துணிவு இருக்கு நாடு முழுதும் வெற்றி தொடரும் அண்ணனுக்கு ஜெய். தொட்டா முரட்டு காலம் முட்டும் எதற்கும் மேல தப்பா செய்யாத வேலை கொல்பம் உனக்கு மால படை இருக்கு நெஞ்சில் துணிவு இருக்கு நாடு முழுதும் வெற்றி தொடரும் அண்ணனுக்கு ஜெய். இடி விழும் பெரிய அடி சத்தம் மார்க்கனாப்பா. இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம். கடந்தார் உயர்ந்தார் மக்கள் அவர் பக்கம். எதிர்ப்பார் கோடி நெஞ்சுகள் போட்டிடும் பேர். தொட்டா முரட்டு காலம் முட்டும் எதற்கும் மேல தப்பா செய்யாத வேலை கொல்பம் உனக்கு மால படை இருக்கு நெஞ்சில் துணிவு இருக்கு நாடு முழுதும் வெற்றி தொடரும் அண்ணனுக்கு ஜெய். துணிவு இருக்கு நாடு முழுதும் வெற்றி தொடரும் அண்ணனுக்கு ஜெய்.
Hello everyone, நான் உங்க ராகுல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற video back arms classic gym workout தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம Gym Workout எது எடுத்துக்கிட்டாலும் வார்ம் அப் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்க வார்ம் அப் பண்ணா ஃபர்ஸ்ட் உங்க ஹேண்ட ஃப்ரண்ட் வெல்ல ரொட்டேட் பண்ணுங்க, அப்புறம் Back வெல்ல ரொட்டேட் பண்ணுங்க. இது நீங்க 3 செட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹிப் ரொட்டேட் பண்ணோம். ஹிப் ரொட்டேட்டா நம்ம 3 செட் பண்ணோம் இந்த மாதிரி. நெக்ஸ்ட் அப்பர் பாடியை டவுன் பண்ணோம். இது மூணு நம்ம 3 செட் பண்ணோம். 3 செட்ல ஒரு செட் வந்து 15 பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம புஷ்அப்ஸ் தான் எடுக்க போறோம். புஷ்அப்ஸும் நீங்க 3 செட் பண்ணோம். ஒரு செட்டுக்கு 15 பண்ணோம். நெக்ஸ்ட் லாஸ்டா நீங்க ஸ்கிப்பிங் பண்ணோம். நீங்க Workout முடிச்சுட்டு கூட ஸ்கிப்பிங் பண்ணலாம், இல்ல வார்ம் அப் முடிச்சுட்டு கூட ஸ்கிப்பிங் பண்ணலாம். ஸ்கிப்பிங் நீங்க மினிமம் 50 பண்ணணும், மேக்ஸிமம் நீங்க 100 கூட பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம Workout குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் Back ஆர்ம்ஸ் Workout ல டபுள் பார் ரோஸ் தான் பார்க்க போறோம். டபுள் பார் ரோஸ்ல ஃபர்ஸ்ட் இந்த டபுள் பார் ரோஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம எங்க Workout கிடைக்கும்னா பிரைமரி வந்து லேட்ஸ் தான் கிடைக்கும், செகண்டரி வந்து ட்ரெபிசியம், டெரிட்டரி வந்து ட்ரைஸ்ல தான் கிடைக்கும் இந்த இடத்துல வந்து. நெக்ஸ்ட் Workout வந்து டபுள் பார் செட்டப் ரோஸ் தான் பார்க்க போறோம்.
இது டபுள் பார் செட்டப் ரோஸ். இதுல வந்து நம்ம ஃப்ரண்ட் வெயிட் பண்ணிட்டு Back வெயிட் பண்ணோம். இதுல மொத்தம் 15 பண்ணோம். ஃப்ரண்ட் வெயிட்லயும் 15 பண்ணோம், Back வெயிட்லயும் 15 பண்ணோம். நான் உங்களுக்கு வீடியோ சீக்கிரமா முடிக்கிறதுனால இப்படி பண்றேன். இது back weight rotate. Next workout. இதுல இந்த Workout ல ஃபர்ஸ்ட் நம்ம பிரைமரி எங்கன்னு பார்த்தோம்னா லேட்ஸ்ல கிடைக்கும். செகண்டரி வந்து ட்ரபிசியம் இந்த இடத்துல தான் கிடைக்கும். தேர்ட் வந்து இன்டர்ஸ்பெக்ட் நாக்டோனஸ்னு வந்து இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு நம்ம இது Workout பண்றதோட ஆக்ஷன் கிடைக்கும். தேர்ட் வந்து ஒன் சீட்டர் ரோஸ்ல தான் பண்ண போறோம். இந்த Workout name வந்து ஒன் சீட்டர் ரோஸ். இந்த ஒன் சீட்டர் ரோஸ்ல வந்து பிரைமரி வந்து பார்த்தீங்கன்னா பைசெப்ஸ் பிரைப்ஸ் தான். செகண்டரி வந்து லேட்ஸ், தேர்ட்லி வந்து ட்ரெபிசியம், ஃபோர்த் வந்து கார்டியோ கூட சொல்லலாம். நெக்ஸ்ட் Workout வந்து நான் ஹேங்கிங் பார்பெல் Workout தான். இந்த ஹேங்கிங் பார்பெல் Workout ல வந்து இந்த ஸ்டெப்ல நம்மளுக்கு பிரைமரி எங்கன்னு பார்த்தோம்னா லேட்ஸ் தான். செகண்டரி வந்து ட்ரபிசியம் கிடைக்கும். நெக்ஸ்ட் Workout வந்து 2 ஹேண்ட் பார்பெல் Workout தான்.
இந்த Workout போட்டு 2 ஹேண்டில் பார்பெல் Workout. இதுல நம்மளுக்கு பிரைமரி எங்க கிடைக்கும்னா லேட்ஸ், செகண்டரி வந்து இன்ஸ்பெக்டர் பேட்டர்ன்ஸ் வந்து இந்த இடத்துல கிடைக்கும், தேர்ட் வந்து டேர்ஸ் இந்த இடத்துல கிடைக்கும். நம்ம மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா Back ஆர்ம்ஸ் Workout ல லேட்ஸ் தான் அதிகமா வரும். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்து நம்ம T bar bent Tamil rows தான் பார்க்க போறோம். இந்த T bar bent Tamil rows வந்து Back ஆர்ம்ஸ்க்கு தான். இந்த டி பார் பெண்ட் ரோஸ் செய்யறதுனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்க கிடைக்கணும், பிரைமரி வந்து லேட்ஸ் கிடைக்கும், செகண்டரி வந்து பைசெப்ஸ் பிரெஸ்ட் கிடைக்கும், தேர்ட் வந்து லேட்டரல் டெல்டாஸ் இந்த இடத்துல கிடைக்கும். ஃபோர்த் வந்து நம்ம ஃபோர்த் ஸ்டெப் வந்து பார்பெல் பெண்ட் ரோஸ் தான் பார்க்க போறோம். இந்த பார்பெல் பெண்ட் ரோஸ் செய்யறதுனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்க கிடைக்கும், பைசெப்ஸ் பிரெஸ்ட் கிடைக்கும் பிரைமரி வந்து, செகண்டரி வந்து ட்ரபீசியம், தேர்ட் வந்து லேட்ஸ்ல கிடைக்கும். ஃபோர்த் வந்து நம்ம செய்ய போறது வந்து டெட் லிஃப்ட் தான் எடுக்க போறோம். டெட் லிஃப்ட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணதுதான். இதுல வந்து பெண்ட் பண்ணி அப் பண்ண போறோம். இந்த டெட் லிஃப்ட்ல வந்து நீங்க செய்யறதுனால உங்களுக்கு ஆக்ஷன் எங்க கிடைக்கணும், பிரைமரி வந்து கார்டியோல தான் கிடைக்கும், செகண்டரி வந்து ட்ரபீசியம், தேர்ட் வந்து பிரைசெப்ஸ் பிரெட்ஸ்ல கிடைக்கும். இது ஃபுல்லாவே உங்களுக்கு Back ஆர்ம்ஸ் Workout தான். இந்த Back ஆர்ம்ஸ் Workout ல மினிமம் 20 Workouts இருக்கு. நான் இப்போ சொல்லி கொடுத்தது உங்களுக்கு 10 Workout தான் சொல்லி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு அதிகமாக நீங்க Back Workout நீங்க பார்க்கணும்னா நீங்க அதிகமாக Back Workout நீங்க கத்துக்கணும்னா இந்த ராகுல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இனிமேல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு Gym Workoutல உங்களை சந்திக்கிறேன். சைனிங் ஆன் ராகுல்.